Devi's Kitchen. இன்றைக்கி நம்ம தேவிஸ் கிச்சனில் பார்க்க போகிற ஒரு சிம்பிளான ஒரு பிரேக்ஃபாஸ்ட் ரெசிபி தாங்க இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறோம். இது பிகினர்ஸ் கூட டக்குன்னு செஞ்சிடலாங்க. ஒரு காலையில் பரபரப்பாக வேலைக்கு போகிறவங்க, ஆஃபீஸ் வேலைக்கு போகிறவங்க, எந்த வேலைக்கு போகிறவங்கனாலும் இந்த பிரேக்ஃபாஸ்ட்டு சட்டுன்னு ஒரு காலையில் ஒரு பூரியும் ஒரு கறியும் வச்சு சாப்பிட்லாங்க. எப்படி அந்த வீடியோவில் நம்ம ஈஸியாக செய்யலான்னு நான் உங்களுக்கு சொல்லியிருக்கேங்க டிப்ஸு. மாவு டக்குன்னு எப்படி பிசையலாம், கறியை ரொம்ப ஈஸியாக அதுக்கு காம்போவாக எப்படி ஈஸியாக வைக்கலாம்னு சொல்லிட்டு தான் இன்றைக்கி நம்ம வீடியோவில் நான் கொடுத்துருக்கேன். வீடியோக்குள்ளே போகலாம் வாங்க. வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி தேவிஸ் கிச்சனை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் கொடுங்க, சப்போர்ட்டு பண்ணுங்கள். இப்போ வாங்க நம்ம இந்த பூரியும் அதுக்கு காம்போவாக இந்த கறியை எப்படி வைக்கிறேன் ஈஸியாக நான் சொல்லி கொடுத்துருக்கேன். வாங்க வீடியோக்குள்ளே போயிடலாம். இப்போ உருளைக்கிழங்கு பட்டாணி பூரி மசாலாவுக்கு 2 உருளைக்கிழங்கு எடுத்திருக்கேன். இப்போ இதை நம்ம வேகத்து எடுத்துக்கலாம். ஒரு மிக்சி சாறு எடுத்துக்கோங்க. இப்போ மிக்சி சாரில் ஒரு கப் கோதுமை மாவு எடுத்திருக்கேன். இதில் கொஞ்சமாக நம்ம எண்ணெய் விட்டுக்கலாம். எண்ணெய் விட்டுட்டு இப்படி மிக்சி சாரில் தடவி கொடுத்துக்கோங்க. இதில் மிக்சி சாரில் இப்போ மாவை சேர்த்துக்குங்க. சேர்த்துட்டு இப்போ இதுக்கு தேவையான உப்பு, கொஞ்சமாக சீனி சேர்த்துக்குங்க. சேர்த்துட்டு இப்போ இதை மாவு இதெல்லாம் மிக்ஸ் பண்ணுற மாதிரி ஒரு சுற்று சுற்றி எடுத்துக்கலாம். ஒரு சுற்று எடுத்தாச்சுங்க. இப்போ இதில் நம்ம ஒரு கால் கப்புக்கு தண்ணி சேர்த்துக்கலாம். கால் கப்புனா ஒரு 3 ஸ்பூன் அளவு தான் வரும். இப்போ அதை சேர்த்து நம்ம பூரி மாவுக்கு பிசைஞ்சு எடுத்துக்கலாம் மிக்சிலேயும். இப்போ மாவு நம்ம பூரிக்கு மாவு மிக்சிலே நம்ம பிசைஞ்சு எடுத்தாச்சுங்க. இப்போ அதை நம்ம எடுத்துக்கிறலாம். பார்த்திங்களா, நம்ம மிக்சியில் அடியில் எண்ணெய் தடவி மாவு பிசைனா அடியில் மிக்சிலேயும் நமக்கு மாவு ரொம்ப ஒட்டாதுங்க. அது ஈஸியாகவும் நமக்கு மிக்சியை கழுவி வாஷ் பண்ணி எடுத்துடலாம் உங்களுக்கு. அதுக்காக தான் இந்த மாதிரி எண்ணெய் தடவுனதுங்க. இப்போ இதில் ஜஸ்ட்டு ஒன்று நம்ம பூரி மாவுக்கு நம்ம எப்படி மிக்ஸ் பண்ணி எடுப்போமோ அந்த மாதிரி நம்ம ஜஸ்ட்டு ஒன்று பிசைஞ்சு விட்டு எடுத்தாலே போதுங்க. நீங்கள் நல்லா பிகினர்ஸாக இருந்தால் நான் சொன்ன மாதிரி கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி ஊற்றி மாவு மிக்சியில் அடித்து எடுத்துக்கோங்க. ஒரே தான் ஊற்றுறாதீங்க. இப்போ மாவு உங்களுக்கு பூரிக்கு எவ்வளோ தண்ணி தெரியணும்னா நீங்கள் ஒரு கப்புக்கு அரை கப்பு தண்ணி கூட நீங்கள் எடுத்துக்கிறலாம். அவ்வளோதாங்க, நம்ம அந்த இதுக்கு எடுத்தாச்சு. டக்குன்னு காலையில் ஒரு பிரேக்ஃபாஸ்ட் செய்யணும்னு நினச்சிங்களாக்கு இந்த மாதிரி மாவு நம்ம மிக்சியில் இன்றைக்கி நான் சொல்லி கொடுத்த மெத்தடில் பிசைஞ்சிங்களாக்கு ஒரு நல்ல டக்குன்னு பூரியும் அதுக்கு ஒரு தொட்டுக்கிற கறியும் போட்டு நம்ம இந்த மாதிரி ரெடி பண்ணிக்கலாங்க. அவ்வளோதான், முடிஞ்சிச்சு. இப்போ எண்ணெய் சேர்த்துக்கலாம். எண்ணெய் காஞ்சதும் கடுகு சேர்த்துக்கோங்க.
கடுகு வெடிச்சிருச்சு. இப்போ இதில் நம்ம ஒரு பெரிய வெங்காயம் நீளாக்கில் கட் பண்ணி எடுத்துருக்கேன். இப்போ அதையும் சேர்த்துக்கோங்க. காரத்துக்கு ஒரு மிளகாய், இது கூட ஒரு வத்தல் சேர்த்துக்கோங்க. குண்டு மிளகான்றதுனால நான் ஒன்று எடுத்துருக்கேன். இப்போ இதை நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. இப்போ இதில் ஒரு கைப்பிடி அளவுக்கு பச்சை பட்டாணி எடுத்திருக்கேன், அதையும் சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு இதுக்கு உப்பு கொஞ்சமாக உப்பு போட்டு வதக்கி விட்டுக்கோங்க. ஒரு 1/4 டீஸ்பூன் மஞ்சள் தூள், கொஞ்சம் கருவேப்பிலை கிள்ளி சேர்த்துக்குருவோம். சேர்த்துட்டு இப்போ பட்டாணியை ஒரு 2 நிமிஷம் வேக வச்சு எடுத்துக்கலாம். அதுக்கு நான் கொஞ்சமாக ஒரு தண்ணி, ஒரு கிளாஸ் அளவுக்கு சுடு தண்ணி எடுத்துருக்கேன். அதை சேர்த்து 2 நிமிஷம் கொதிக்க விட்டுக்கலாம். இப்போ நல்லா கொதிக்குதுங்க. இப்போ இதிலே நம்ம வேக வச்ச உருளைக்கிழங்க இன்னும் பாதியமாக மசிச்சு எடுத்துருக்கேன். இப்போ அதையும் சேர்த்துமே நம்ம ஒரு 2 நிமிஷம் கொதிக்க விட்டுக்கலாம். ஹை ஃப்ளேமில் வச்சு கொதிக்க விட்டுக்கோங்க. இப்போ 2 நிமிஷம் ஆயிடுச்சு. நம்ம பட்டாணி நல்லா வெந்துருச்சுங்க. இது ஃப்ரெஷ் பட்டாணின்னா நான் உடனே வெந்துருங்க. நீங்கள் பச்சை பட்டாணி இல்லைன்னா நீங்கள் ஊற போட்ட பட்டாணி கூட நீங்கள் எடுத்துக்கலாங்க. இது ஒரு நிமிஷத்தில் நமக்கு வெந்துருங்க. இப்போ அதிலே ஒரு உருளைக்கிழங்கை எடுத்து இந்த வாக்கில் நீங்கள் மசித்து நல்லா இந்த வாக்கில் எடுத்துக்கோங்க. இப்போ இதையும் நம்ம சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இப்போ வெது வெதுப்பான தண்ணி இருக்குது, அதையும் சேர்த்து கலந்து விட்டு நம்ம ஊற்றிக்குவோம். ஊற்றிட்டு நமக்கு இல்லை தக்காளி ஒரு அரை தக்காளி கட் பண்ணி வச்சுருக்கேன், அதையும் சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு இப்போ கலந்து விட்டுக்கலாம். கடலை மாவு எதுவுமே இன்றைக்கி நம்ம சேர்க்கலாங்க. அந்த திக்னஸ்க்காகத்தான் நம்ம உருளைக்கிழங்கு மசித்து நம்ம சேர்த்துருக்கோம்.
இப்போ தண்ணி எல்லாம் சேர்த்தனால இப்போ கொஞ்சமாக உப்பு நம்ம செக் பண்ணிவிட்டு சேர்த்துக்குங்க. சேர்த்துட்டு கொஞ்சமாக ஒரு பிஞ்சு சீனி சேர்த்துக்குங்க. சேர்த்துட்டு இப்போ கலந்து விட்டுக்கலாம். கலந்து விட்டுட்டு இப்போ ஒரு 2 நிமிஷம் நம்ம சிம்மில் போட்டுக்கிறோங்க. மூடி போட்டு சிம்மிலே போட்டுக்கோங்க. இப்போ பூரி நம்ம போடுறதுக்கு நான் எண்ணெய் ஏற்கனவே பக்கத்தில் அடுப்பு சும்மா இருந்தால் எண்ணெய் ஊற்றி ஹீட் பண்ணி வச்சுருங்க. அது மாதிரி தான் இன்றைக்கி நான் பக்கத்தில் அடுப்பு சும்மா இருந்தாலும் எண்ணெய் ஊற்றி ஹீட் பண்ணி வச்சுருந்தேங்க. இப்போ நம்ம ஒரு 2 நிமிஷம் தானே சிம்மில் கிடக்கிறனால நான் இப்போ பக்கத்து அடுப்பில் அதே அடுப்பில் சின்னதில் சிம்மில் போட்டு நம்ம வச்சுருக்கோங்க. இப்போ எண்ணெயும் சூடாயிருச்சு. இப்போ நம்ம பூரி போட்டு எடுத்துக்கிறலாம். இந்த மாதிரி இப்போ நமக்கு எதில் பக்கமாக சும்மா இருந்தால் இந்த மாதிரி நம்ம இங்கிட்டு கறி வைக்கும்போது எண்ணெய் சூடாச்சுன்னா டக்குன்னு கறியும் ரெடி ஆயிரும், நமக்கு பூரியும் ரெடி ஆயிரும். ஒரு வேலைக்கு போகிறவங்களுக்கு டக்குன்னு இந்த வேலை ஈஸியாக இருக்கும் தான் இப்போ நான் உங்களுக்கு ஒரு சின்ன டிப்ஸு சொன்னதுங்க. வீடியோவை பிடிச்சிருந்தால் Devi's Kitchen சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், சப்போர்ட்டு பண்ணுங்கள். இந்த மாதிரி உங்களுக்கு சில நுணுக்கங்கள் நீங்கள் இதில் பார்த்து நீங்கள் கற்றுக்கலாம். அதாவது உங்களுக்கு ஒரு காலையில் ஒரு வேலைக்கு போகிறவங்க அவசரமாக ஒரு பிரேக்ஃபாஸ்ட்டு செய்யணும்னா இந்த மாதிரி நீங்கள் ஃபாலோ பண்ணலாம்னு இப்போ உங்களுக்கு டிப்ஸு சொன்னதுங்க. இப்போ நம்ம எண்ணெய் சூடாயிடுச்சு, வெது வெதுப்பாக இருக்குது பூரி போகிற சூட்டில். இப்போ அதுக்குள்ளேயே நம்ம பூரி தேய்ச்சி எடுத்துடலாம். இப்போ பூரி மாவு பிசைஞ்சு வச்சோம் பார்த்தீங்களா, ஒரு தடவை கை வச்சு இப்படி சும்மா ஜஸ்ட்டு ஒன்று பிசைஞ்சு கொடுத்துக்குங்க. இந்த கை வச்சு அழுத்தி கொடுத்தீங்களாக்கும் உங்களுக்கு மாவு நல்லா பிசைஞ்சு நல்லா பூரினாலும் சப்பாத்தினாலும் சாஃப்டாக வருங்க. உங்களுக்கு பூரி ஒன்றொன்னா உருட்டி போடுறதுக்கு பதிலாக உங்களுக்கு ஒரு இதில் ஒரு டிப்ஸ் உங்களுக்கு ஈஸியாக நான் உங்களுக்கு சொல்லித்தரேங்க. இந்த மாதிரி தேய்ச்சிட்டு இப்படி தேய்ச்சிக்கோங்க. தேய்ச்சிட்டு உங்களுக்கு பூரிக்கு எவ்வளோ நம்ம சின்னதாக தான் போடுவோம், அதனால் இந்த அளவுக்கு நீங்கள் கட் பண்ணி எடுத்தீங்கன்னா காலையில் பரபரப்பாக உங்களுக்கு வேலைக்கு போகிறவங்களுக்கு இந்த மாதிரி எல்லாம் கட் பண்ணி எடுத்துக்கிட்டிங்களாக்க டக்கு டக்குன்னு பூரி போட்டு எடுத்துடலாங்க. அதுக்காக தான் சொன்னது. உங்களுக்கு வீடியோவில் சின்ன சின்ன டிப்ஸு இருக்குங்க. அப்போ பிகினஸாக இருந்தாலும் இது யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இப்படி ஒரு தேய் தேய்ச்சா போதும், டக்குன்னு தேய்ச்சி நம்ம பூரி போட்டு எடுத்துடலாம். ஈஸியாக வேலை முடியும். இந்த மாதிரி கட் பண்ணி வச்சுக்கிட்டிங்களாக்கும். இப்போ கட் பண்ணி எடுத்தாச்சு. இப்போ தேய்ச்சி போட்டுக்கலாம். பூரிக்கு மாவு தொட்டு போடலாங்க. ஆனால் பூரி எண்ணெயெல்லாம் மாவாக நமக்கு கருப்பாயிரும். அதனால் நான் தண்ணி எண்ணெய் வச்சுருக்கேன் ஒரு ஸ்பூனு, அதில் துடைக்கிறேங்க. தடவிட்டு இப்போ கட் பண்ண மாவு தான் எடுத்திருக்கேன். எடுத்துகிட்டு இந்த மாதிரி நீங்கள் பூரி சிறுசாக போடுறதும் பெருசாக போடுறதும் அது உங்கள் நம்ம விருப்பம் தாங்க. இப்போ குட்டீஸெல்லாம் இருந்தால் சின்ன பூரியாக போட்டால் நல்லா விரும்பி சாப்பிடுவாங்க. இந்த அளவுக்கு நம்ம எடுத்துக்கிறலாம். இப்போ எண்ணெய் காஞ்சிருச்சுங்க. இப்போ நம்ம பூரி போடும்போது ஹை ஃப்ளேமில் வச்சுட்டு நம்ம பூரி போடணுங்க. அப்போ தான் நமக்கு பூரி நல்லா உப்பலாக வரும்.
பார்த்தீங்களா? அதே மாதிரி பூரி காலையில் போடும்போது நீங்கள் கறியெலாம் மொதல் ஃபஸ்ட்டு வச்சுட்டு நீங்கள் பூரி போட்டவொடனே பூரியை போட்டு போட்டு அப்படியே சுட சுட சாப்பிட்றது தாங்க பூரி நல்லாயிருக்கும். அப்போ மாவு நான் சொன்ன மாதிரி பிசைஞ்சிட்டு கறி ஃபஸ்ட்டு வச்சுட்டு இந்த மாதிரி பூரி போட்டிங்களாக்கும் அப்போ பூரி போட போட கறியை தொட்டு நல்லா சுட சுட இந்த மாதிரி சாப்பிட்லாங்க. அருமையாக இன்றைக்கி பூரி போட்டிருக்கோங்க. உங்களுக்கு டிப்ஸு நிறையா சொல்லியிருக்கேன். வீடியோவை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள் தேவிஸ் கிச்சனை. அருமையான பூரி கறியும் பூரியும் இன்றைக்கி நம்ம பார்த்துருக்கோங்க பிரேக்ஃபாஸ்ட் ரெசிபீஸு. இந்த ரெசிபிஸ் பிடிச்சிருந்தால் தேவிஸ் கிச்சனை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், சப்போர்ட்டு பண்ணுங்கள். Thank you.